வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து நம்ம உடலில் இருக்கிற ஒரு முக்கியமான உறுப்பான கணையத்தை பற்றி பார்ப்போம். அதான் pancreas அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன் அப்படின்னா இப்போ நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா diabetes தான். ஸோ இந்த diabetes அப்படிங்கிறதுக்கு வர்றதுக்கான முக்கியமான காரணம் கணையத்தில் வந்து இன்சுலின் செக்ரீஷன் குறையிறதுனாலையோ இல்லை இன்சுலின் செக்ரீஷன் இல்லாமல் போகிறதுனாலையோ இல்லை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னாலேயோ வர்றது இந்த diabetes அப்படிங்கிறது. ஸோ அப்போ அந்த கணையங்கிற உறுப்பு எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இந்த கணையம்னா என்ன, அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன நம்ம உடம்புல பண்ணுது, அதில் வந்து ஒரு ப்ராப்ளம், ஒரு இன்ஃப்ளமேஷனோ ஒரு இன்ஃபெக்ஷனான என்ன மாதிரி சிம்டம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும், ஸோ அந்த கணையத்தை பலப்படுத்துறதுக்கான உணவுகள் என்ன, இல்லை கணைங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கணையம்னா என்ன, அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கணையங்கிற உறுப்பை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷன் பண்ணுது. ஒன்று எக்ஸோக்ரைன் ஃபங்க்ஷன், இன்னொன்று வந்து எண்டோக்ரைன் ஃபங்க்ஷன். ஸோ இந்த எக்ஸோக்ரைன் ஃபங்க்ஷனுங்கிறது டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதான் டைஜஷன் வேலையை பண்ணுது. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா எண்டோக்ரைனுக்கு வந்து ஹார்மோன் செக்ரேஷன் பண்ணுது. ஸோ இந்த டைஜஷனில் மெயினாக ஃபேட் டைஜஷனுக்குன்னு ஹெல்ப் பண்ணுற ஒரு முக்கியமான உறுப்பு pancreas. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்சுலின் அண்ட் குளுக்கோன்ற ஹார்மோனை சுரக்க வச்சு நம்ம உடலில் இருக்க குளுக்கோஸை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதில் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் ஏற்படும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்னென்னது diabetes இந்த மாதிரி நோய்களும் இல்லை கொலஸ்ட்ரால் லெவல் உடம்புல வந்து இன்க்ரீஸ் ஆகிறது இந்த மாதிரி தொந்தரவுலாம் வரும். சரிங்களா? ஸோ அப்போது சப்போஸ் ஒரு கணையத்தில் ஒரு இன்ஃப்ளமேஷனோ இல்லை ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, இல்லை ஒரு கால்சிஃபிகேஷன் இல்லை ஸ்டோன் ஃபார்மேஷன் இந்த மாதிரி கண்டிஷன்லாம் ஏதாவது வந்தால் உடலில் எப்படி சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து வயிறு வலிக்கிறது தான். ஸோ ரைட் சைட் ஆஃப் அப்டமனில் பெயின் இருக்கும். அந்த பெயின் வந்து பார்த்திங்கன்னா பேக் ஆஃப் அப்டமன் வரைக்கும் உங்களுக்கு ரேடியேட் ஆக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வலி வந்து ப்ரெஷர் பண்ணால் வலி குறையுதும்பாங்க, நார்மலாக இருக்கும்போது வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது என்னென்னா இதோட அசோசியேட்டடாக இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், வாமிட்டிங் சென்சேஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க போகிற மோஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துர்நாற்றத்தோடு போகிறதும் சில சமயங்களில் ஒரு எண்ணெய் படலை மாதிரி இந்த வளவளப்போட போகிற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்தால் கண்டிப்பாக கணையத்தில் ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இந்த கணையத்தில் பாதிப்பு வர்றதுக்கான முக்கியமான என்ன இப்போ காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கம் தான், அதாவது ஆல்கஹால் ட்ரிங்கிங். ஸோ இந்த யாரெல்லாம் அதிகமாக குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கணையம் சீக்கிரம் பாதிப்படைஞ்சிரும். ஸோ குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் குடிப்பழக்கத்தை ஒன்று நிப்பாட்டிருங்க, இல்லை கொஞ்சமாக குறைக்கிறதுக்கான முயற்சிகளும் பண்ணுங்கள். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ இந்த கணையத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கியமான சத்து என்ன தேவைன்னா குரோமியம் என்ற சத்து தான் நம்ம உடம்புக்கு தேவை. ஸோ அது சார்ந்த உணவுகள் எல்லாமே எடுத்துக்கோங்க. என்ன மாதிரி உணவுகள்னு பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம், லெமனு, தக்காளி, அப்புறம் கீரை வகைகளை மெயினாக பசலைக்கீரைகள், சக்கரவள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி உணவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் கணையத்தை வந்து பாதுகாத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கணையத்தில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆனாலும் சரி, இல்லை இந்த இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான முக்கியமான காரணமான ஆல்கஹால் ட்ரிங்கிங் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் கூட ஹோமியோபதியில் மெடிசின்ஸ் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.